நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். மக்கட்பேறு. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. விளக்கம்: தம் மக்களின் அறிவுடைமை நமக்கு இன்பம் பயப்பதை விட உலகத்து உயிர்களுக்கெல்லாம் மிகுந்த இன்பம் பயப்பதாகும்.
இன்றைய முக்கிய செய்திகள். பேராசிரியர் வீட்டின் கதவை உடைத்து 29 சவரன் நகை கொள்ளை. பல்கலைக்கழக வளாகத்தில் பரபரப்பு. சர்வீஸ் சென்டர் வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பைக் திருட்டு. சிசிடிவி காட்சிகளை கொண்டு திருடனை கைது செய்த போலீசார். வக்பு திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு. புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழகத்தினர் போராட்டம். இனி விரிவான செய்திகள். காலாப்பட்டு மத்திய பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள பேராசிரியர் குடியிருப்பில் உள்ள வீட்டை உடைத்து 232 கிராம் தங்கம் மற்றும் வெள்ளி பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை காலாப்பட்டில் மத்திய பல்கலைக்கழகம் இயங்கி வருகிறது. இந்த பல்கலைக்கழகத்தில் புதுவை, இந்தியாவின் பிற மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த 8000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். 250க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வருகின்றனர். பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிகள் விடுதி அருகே பேராசிரியர்களுக்கு குடியிருப்புகள் உள்ளது. இங்குள்ள குடியிருப்புகளில் T22 வீட்டில் வசித்து வருபவர் மைக்ரோ பயாலஜி பேராசிரியர் சித்தார்த்த புஷி. ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த இவர் புதுவை பல்கலைக்கழகத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் குடும்பத்தோடு இந்த வீட்டில் தங்கியிருந்து பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வருகிறார். குடும்பத்தோடு கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சிம்லா சுற்றுலா சென்றார். வரும் ஞாயிற்றுக்கிழமை அவர் புதுவை திரும்புவதாக இருந்தது. இந்நிலையில் நேற்று அவரது வீட்டின் கதவு திறக்கப்பட்ட நிலையில் கிடந்தது.
பக்கத்து குடியிருப்பில் வசித்து வரும் பேராசிரியர் விக்டர் ஆனந்தகுமார் வீட்டில் ஒரு சில பொருள்கள் திருட்டு போயிருந்த தகவல் வெளியாகிய நிலையில் பக்கத்து குடியிருப்பில் சேர்ந்த பேராசிரியர்கள் உஷாராகினர். அப்போது சித்தார்த் புஷி வீட்டின் கதவு திறந்து கிடந்ததால் சந்தேகமடைந்த பக்கத்து குடியிருப்பில் சேர்ந்த பேராசிரியர்கள் இது குறித்து பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் தகவல் தெரிவித்தனர். சம்பவம் நடந்த இடத்திற்கு பல்கலைக்கழக காவலாளிகள் வந்து பார்த்துவிட்டு காலாப்பட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். Inspector Dhanasekar, sub inspector Kumar தலைமையிலான போலீசார் சம்பவம் நடந்த வீட்டை பார்வையிட்டனர். சிம்லா சுற்றுலா சென்ற பேராசிரியர் சித்தார்த்த புஷிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பேராசிரியரின் நெருங்கிய உறவினர்களை வரவழைத்து பார்த்தபொழுது வீட்டின் பீரோவில் இருந்த 232 கிராம் தங்க நகைகள், வெள்ளி பொருள்கள் என மொத்தம் ரூபாய் 25 லட்சம் மதிப்பிலான பொருள்களும் ரொக்க பணமும் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. இதுகுறித்து காலாப்பட்டு போலீசார் நேற்று வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் தொல்லைக்கு ஆளான சம்பவத்திற்கு பிறகு புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தில் உரிய அடையாள அட்டை இல்லாமல் யாரையும் உள்ளே காவலாளிகள் அனுமதிப்பதில்லை. இருந்தும் இந்த கொள்ளை சம்பவம் எப்படி நடந்தது என்பது பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மத்தியில் பெரும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பல்கலைக்கழகத்தில் ஒப்பந்த அடிப்படையில் 100க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். எனவே காலாப்பட்டு போலீசார் இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக அனைவரிடமும் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளனர். புதுச்சேரியில் சர்வீஸ் சென்டரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த KTM இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்ற வாலிபரை CCTV காட்சிகள் மூலமாக அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். வெளிநாட்டை சேர்ந்தவர் கோலுபெஸ் அலெக்சஸ், வயது 52. சர்வதேச நகரமான ஆரோவிலில் தங்கி ஆராய்ச்சி ஒன்றில் ஈடுபட்டு வருகிறார். இவர் தனக்கு சொந்தமாக தமிழக பதிவு எண் கொண்ட விலை உயர்ந்த KTM bike வைத்துள்ளார். இந்த நிலையில் கோலுபெஸ் தனது இருசக்கர வாகனத்தை கடந்த 20ஆம் தேதி புதுச்சேரி முதலியார்பேட்டை 100 அடி சாலையில் உள்ள சர்வீஸ் சென்டரில் பழுது பார்க்க விட்டுள்ளார். பின்னர் 24ஆம் தேதி வந்து அவரது இருசக்கர வாகனத்தை கேட்டபோது சர்வீஸ் சென்டரில் அது வேலை முடிந்து வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது, அதை எடுத்து செல்லுங்கள் என அங்கிருந்த ஊழியர்கள் தெரிவிக்க அவர் வெளியே சென்று வாகன நிறுத்துமிடத்தில் தேடி பார்த்தபோது அவரது இருசக்கர வாகனம் மாயமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். சர்வீஸ் சென்டர் ஊழியர்களிடம் முறையிட்டார். அப்பொழுது அவர்கள் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவை ஆய்வு செய்ததில் 22ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் வாலிபர் ஒருவர் அங்கும் இங்கும் நோட்டமிட்டு யாரும் பார்க்காத நேரத்தில் சர்வீஸ் முடித்து சாவியுடன் இருந்த கோலிபஸின் இருசக்கர வாகனத்தை கூலாக ஓட்டி செல்வது பதிவாகியிருந்தது. இதனை அடுத்து கோலிபஸ் CCTV காட்சிகளுடன் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டது கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஸ்டவ் மெக்கானிக்காக இருந்து கொண்டு அவ்வப்போது பண தேவைக்காக பகுதி நேர திருட்டில் ஈடுபட்டு வரும் சங்கர், வயது 24 என தெரிய வந்தது.
அவரை கடலூரில் கைது செய்த போலீசார் அவர் திருடிச் சென்ற வாகனத்தை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து சங்கரை புதுச்சேரி அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் சங்கர் மீது காட்டுமன்னார் கோவில் உள்ளிட்ட கடலூர் மாவட்ட காவல் நிலையங்களில் 5 இருசக்கர வாகன திருட்டு வழக்கு உள்ளது தெரியவந்துள்ளது. புதுச்சேரியில் வரும் கல்வியாண்டில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு ஓவர் கோட் வழங்கப்படும் என கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பில் நீட் பயிற்சி வகுப்புகள் துவக்க விழா ஜீவானந்தம் அரசு பள்ளியில் நடைபெற்றது. பயிற்சி வகுப்புகள் ஜீவானந்தம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 2 மையங்கள், வில்லியனூர் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, மதகடிப்பட்டு கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் தலா ஒரு மையம் என 3 பள்ளிகளில் 4 மையங்கள் அமைக்கப்பட்டது. விழாவில் நீட் பயிற்சி வகுப்புகளை துவக்கி வைத்து அமைச்சர் நமச்சிவாயம் பேசியதாவது: தனியார் பள்ளி மாணவர்களோடு அரசு பள்ளி மாணவர்கள் போட்டி போடுவது சிரமமாக இருக்கும் என்பதால் மருத்துவ படிப்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. மாணவர்களுக்கு விரைவில் பேக், ஷூ வழங்கப்படும். மாணவிகளின் சீருடையை மாற்றி பாதுகாப்பான ஓவர் கோட் சீருடை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. காலத்தோடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். பள்ளியில் சிசிடிவி கேமரா பொருத்தவும் மாணவர்களுக்கு ஸ்மார்ட் அடையாள அட்டை வழங்கவும் திட்டமிட்டுள்ளோம். தோல்வி அடைந்து விட்டேன் என்று மன ரீதியாக எண்ணினால் நம்மால் வெற்றி பெற முடியாது. தோல்வியை அனுபவமாக எடுத்துக்கொண்டு எப்படி வெற்றி பெற வேண்டும் என்று நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றார்.
மற்ற நேரத்தில் சிரமமா இருக்குதுன்றதுக்காக அடுத்த ஆண்டுல இருந்து உங்களுக்கு ட்ரெஸ் கோடே மாத்துறோம். எப்படின்னா ஓவர் கோட் வர்ற மாதிரி ட்ரெஸ் கோடு மாத்துறோம். உங்களுக்கு பாதுகாப்பான அந்த ஓவர் கோட்டோட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முடிவெடுத்து அதுக்கு டெண்டர் வச்சு இன்னைக்கு சப்ளை ஆர்டர்லாம் கொடுத்தாச்சு. சப்ளை எல்லாம் இன்னைக்கு டெண்டர் வச்சு வெகு விரைவாக யூனிஃபார்ம்லாம் காலத்தோட உங்களுக்கு கொடுக்கணும்னு இது எல்லாமே இன்னைக்கு நடவடிக்கை எடுத்துருக்கோம். எதையுமே உங்களுக்கு காலத்தோட கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு இது எல்லாம் நம்முடைய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
புதுச்சேரியில் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட நபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து வாகனங்களை பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் கோபிநாதன், வயது 39, ஜெராக்ஸ் கடை நடத்தி வருகிறார். இவர் கடந்த 26ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் புதுச்சேரி எல்லைப் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவரது உறவினர் ஒருவரை பார்ப்பதற்காக தனது இருசக்கர வாகனத்தில் வந்தார். அதனை மருத்துவமனை வாகனம் நிறுத்தும் இடத்தில் நிறுத்திவிட்டு உறவினரை பார்த்துவிட்டு வீடு திரும்ப வந்தபோது இருசக்கர வாகனம் மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மருத்துவமனையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் மருத்துவமனைக்குள் ட்ரௌசருடன் முகமூடி அணிந்து கொண்டு நடந்து வந்த வாலிபர் ஒருவர் வாகனத்தை திருடிக்கொண்டு தனது நண்பரை பின்புறம் அமர வைத்து செல்வது பதிவாகி இருந்தது. இந்த நிலையில் அந்த வாலிபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டதில் வாகனத்தை ஓட்டிச் சென்றது விழுப்புரம் மாவட்டம் வளவுனரை சேர்ந்த அன்பு என தெரிய வந்தது.
மேலும் அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் தனது நண்பருடன் புதுச்சேரி எல்லை பகுதியிலுள்ள மதுபான கடையில் மது அருந்திவிட்டு அருகே இருந்த தனியார் மருத்துவமனைக்குள் சென்று இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்றது தெரிய வந்தது. தொடர்ந்து அன்பை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை காலாப்பட்டிலுள்ள மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள அன்பின் நண்பரை தேடி வரும் போலீசார் அவரை கைது செய்த பின்னரே இருசக்கர வாகனத்தை மீட்கப் போவதாக தெரிவித்துள்ளனர். திருட்டு வழக்கில் 48 மணி நேரத்தில் குற்றவாளியை பிடித்த உதயஞ்சாலை போலீசாருக்கு பொதுமக்கள் பாராட்டு. அரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த நாயகம் என்பவரது மகன் விக்னேஷ் என்பவர் புதுச்சேரிக்கு ரயில் மூலம் கடந்த 1ஆம் தேதி வந்தார். அப்பொழுது அவரிடம் அடையாளம் தெரியாத நபர் பேச்சு கொடுத்தார். பின்னர் அவர் புதுச்சேரி ரயில் நிலையம் வந்தபோது அவர் வைத்திருந்த லேப்டாப் திருடு போயிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து உதயஞ்சாலை காவல் நிலையத்தில் அவர் கொடுத்த புகாரின் பேரில் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் அமைந்துள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை கொண்டு விசாரணை நடத்தினர். இதில் லேப்டாப்பை திருடிச் சென்றது சீர்காழியைச் சேர்ந்த சமுத்திரக்கனி மகன் வினோத், வயது 35 என்பது தெரியவந்தது. கைது செய்து அவரிடமிருந்து ஒரு ரியல்மி மொபைல் போன் மற்றும் சுசுகி மோட்டார் சைக்கிள் பறிமுதல் செய்யப்பட்டது. அவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் 2 மடிக்கணினிகள், லேப்டாப், செல்போன், ஒரு ஐபேட், 1,25,000 மீட்கப்பட்டது. தொடர்ந்து நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தி அவரை சிறையில் அடைத்தனர். புகார் கொடுத்த 48 மணி நேரத்தில் திருட்டு போன பொருள்களையும் திருடனையும் பிடித்த போலீசாரை உயர் அதிகாரிகள் பாராட்டினர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். இவ்வாலயத்தின் 225ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் தேரில் வைக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். முக்கிய வீதிகள் வழியாக சென்ற தேர் மீண்டும் கோவிலை வந்து அடைந்தது. தொடர்ந்து மாலை மயான கொள்ளை நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து நாளைய தினம் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற உள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் கடந்த 3 நாட்களாக பணி நிரந்தரம் வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளுக்கு உடனடியாக தீர்வு காண துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என நாம் தமிழர் கட்சி கோரிக்கை வைத்துள்ளது. புதுச்சேரி அரசு கடந்த 2019ஆம் ஆண்டு ஒப்பந்த பணியில் 288 ஆசிரியர் பணியிடங்களுக்கு நேர்முகத் தேர்வு மூலம் ஒப்பந்த ஆசிரியர்கள் நியமனம் செய்து பணியாற்றிக் கொண்டிருந்த ஆசிரியர்கள் இந்த மாதம் முதல் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள் தங்களுக்கு நிரந்தர தொடர்பணி வழங்க கோரியும் கடந்த 3 நாட்களாக சட்டசபை அருகில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்களை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். மேலும் புதுச்சேரி அரசு மற்றும் துணைநிலை ஆளுநர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்களை உடனடியாக அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், ஆசிரியர்களின் கோரிக்கைகளுக்கு உடனடியாக தீர்வு காண புதுச்சேரி அரசு துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இந்நிகழ்வில் புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி மாநில தலைவர் ஞானப்பிரகாசம், நிர்வாகிகள் இளங்கோவன், ரமேஷ், காமராஜ், வேலவன், சசிகுமார், கருணாநிதி, வினோத், பாலாஜி, சங்கர் உள்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து சிறப்புரையாற்றினார்கள்.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் உடனே கூட்ட இந்த பிரச்சனை சமரசம் அருமையா முடிக்கிறோம். நாங்க இந்த ஆட்சியாளர்களை நம்பல, முன்னாள் காங்கிரஸ் தலைவராக இருந்த நமச்சிவாயத்தை நம்பல, கமலக்கண்ணன் அமைச்சரை நம்பல, ஒரே ஒரு நபரை நம்புறோம், படித்த அறிவாளி கைலாசநாதன் ஐயாவை நம்புறோம். பிரச்சனை இன்னைக்குள்ள முடிப்பார் என்று நம்புறோம். நாம் தமிழ் கட்சி இது மாதிரி போராட்டத்துக்கு எப்போ துணை நிற்கும், சமரசம் நிற்கும்.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெற கோரி புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் இந்த திருத்த சட்டத்தை உடனடியாக மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும், மத்தியில் ஆளும் பாஜக அரசானது தொடர்ந்து சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கும் செயலில் ஈடுபட்டு வருவதை கண்டித்தும் புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு மத்தியில் ஆளும் பாஜக அரசை கண்டித்தும் வக்பு வாரியத்தின் சட்டத்தை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கிற லலிதா நவராத்திரி 6ஆம் நாளை முன்னிட்டு மகா அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கிற லலிதா நவராத்திரி 29ஆம் தேதி தொடங்கியது. இதனை அடுத்து ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், கலசநீர் என பல்வேறு திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை நீலப்பட்டுடுத்தியும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை பச்சை பட்டாடை உடுத்தியும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடாச்சர தீபாரதனைகள் காட்டப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. 7ஆம் தேதி வரை தினம்தோறும் மகா யாகம், மகா அபிஷேகம், மகா தீபாரதனை நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்கரநாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். ஊதியக்குழு பரிந்துரைகளை அமல்படுத்த கோரி ஓய்வூதியர் சங்கத்தினர் அண்ணாசிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு புதுச்சேரி கிளை சார்பில் மத்திய அரசு கடந்த மார்ச் மாதம் 25ஆம் தேதி நிறைவேற்றிய நிதி சட்டத்தில் ஓய்வூதியர்களுக்கு பாரபட்சம் காட்டும் பிரிவை திரும்ப பெற வேண்டும், 8வது ஊதியக்குழுவின் பரிந்துரைகளை அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் அமல்படுத்த வேண்டுமென வலியுறுத்தி புதுவை அண்ணா சிலை அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு புதுச்சேரி கிளைத் தலைவர் நடராஜன் தலைமை தாங்கினார். இதில் பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், சங்கத்தின் பொறுப்பாளர்கள் சண்முகம், கலியமூர்த்தி, ராமகிருஷ்ணன், அரசு ஊழியர் சம்மேளன நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி, டாக்டர் நமச்சிவாயம் உள்பட பலர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்பியின் கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய ஜீர்ணோத்தர அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜை, பிம்பசுத்தி, ரக்ஷாபந்தனம், நாடி சந்தானம், நான்காம் கால யாகசாலை பூஜை, சபரிசாஷாதி, மூலமந்திர ஹோமம், தத்துவார்ச்சனை, திரவியாகுதி, மகாபூர்ணாகுதி, யாத்ராதானம், கிரகப்ரி தசதானம், கிரஹபிரதி தசதானம், கடம் புறப்பாடு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளைத் தொடர்ந்து விமானம் மற்றும் ராஜகோபுரம் மகா கும்பாபிஷேகமும் மூலஸ்தான ஸ்ரீ அகோர மாரியம்மன் மற்றும் பரிவார ஆலய மகா கும்பாபிஷேகமும் வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது.
இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SV Sukumaran, சட்டமன்ற உறுப்பினர் BP Ramalingam, Ramesh, Saravanan உட்பட பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் மற்றும் கோட்டைமேடு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பாகூரில் கொம்பியூனில் உள்ள கடற்கரை கிராமங்களில் கடல்நீர் உள்புகுந்து குடிநீரின் தரம் குறைந்துள்ளது. இதனால் ஏற்பட்ட குடிநீர் பற்றாக்குறையை போக்கும் வகையில் பாகூரில் கொம்பையூனில் கடற்கரை கிராமங்களுக்கு தரமான குடிநீர் விநியோகம் செய்யும் வகையில் 9 இடங்களில் ஆழ்துளை கிணறுகள் அமைக்கப்பட்டு அதனை சார்ந்த பணிகளான மின் மோட்டார் பொருத்துதல், குடிநீர் குழாய் இணைத்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. தற்பொழுது முதற்கட்டமாக குருவிநத்தம், பாகூர் கூட்டுறவு நகர், பாகூர் காமராஜர் நகரில் அமைக்கப்பட்டுள்ள போர்வெல்களை பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செந்தில்குமார் MLA கலந்து கொண்டு போர்வெல்களை இயக்கி வைத்து பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர்கள் சிவானந்தம், கோபாலகிருஷ்ணன், பாகூர் கொம்பியன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம், உதவி பொறியாளர் சுப்பிரமணியன், கிராம முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். காரைக்கால் அடுத்த கீழக்காசாக்குடி பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சீதலாதேவி மாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். காரைக்கால் மாவட்டம் கீழக்காசாக்குடி ஸ்ரீ சீதளாதேவி மாரியம்மன் ஆலயத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான பூர்வாங்க வேலைகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்தன. கடந்த 1ஆம் தேதி அன்று கால விக்னேஸ்வர பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜையுடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. இன்று காலை 4ஆம் தேதி 4ஆம் கால யாகசாலை பூஜை முடிவுற்று மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை சுமந்து ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய விமானங்கள் மற்றும் மூலவர்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மெரினா கடற்கரையில் இசைப்பூக்கள் வாட்ஸ்அப் குரூப்ஸ் நடத்தும் தமிழ் கலாச்சார நிகழ்ச்சியை காண வரும் அனைவருக்கும் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தனது தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக தனது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். அரியாங்குப்பம் சிவலிங்கபுரத்தில் இயங்கி வரும் இசைப்பூக்கள் வாட்ஸ்அப் குரூப்ஸ் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பாண்டி மெரினா கடற்கரையில் சித்திரை தமிழ் புத்தாண்டு தினமாக கொண்டாடப்பட உள்ளது. அதனை ஒட்டி சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் வாழ்த்து செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு தினமாக உலக தமிழர் அனைவரும் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அவ்வகையில் இசைப்பூக்கள் வாட்ஸ்அப் குரூப்ஸ் நடத்தும் சித்திரை தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டம் வருகின்ற 13/4/2025 அன்று பாண்டி மெரினா கடற்கரையில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்ற கலை நிகழ்ச்சி நடைபெறுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது.
இந்த தமிழ் புத்தாண்டில் நமது பாரம்பரிய கலைகளான தாரை தப்பட்டம், சிலம்பாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், வாள் சண்டை, சுருள் சண்டை, குத்துவரிசை தீபந்தாட்டம், ஜிம்னாஸ்டிக் மற்றும் வான வேடிக்கையுடன் கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இது நம் தமிழர் கலைகளை அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து செல்லும் நிகழ்வாக உள்ளது. அவர்களின் அந்த புதுமையான முயற்சி வெற்றி பெற்று இதுபோன்ற நமது கலாச்சார நிகழ்ச்சியை காண வருகை தரும் அனைவருக்கும் தனது உளம் நிறைந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் முக்கிய செய்திகள். பேராசிரியர் வீட்டின் கதவை உடைத்து 29 சவரன் நகை கொள்ளை. பல்கலைக்கழக வளாகத்தில் பரபரப்பு. சர்வீஸ் சென்டர் வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பைக் திருட்டு. சிசிடிவி காட்சிகளை கொண்டு திருடனை கைது செய்த போலீசார். வக்பு திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு. புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழகத்தினர் போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.